இல்லை ஆக்கங்கட்ட கூவை, நான் தான் உங்கள் nellaivelu பேசுகிறேன். இன்றைக்கி நாம் வீடியோவில் யாரை பற்றி பேச போகிறோம் தெரியுமா? விஜே குட்டிமான்னு ஒரு பொண்ணு இருக்குல்ல, குட்டிமியா, அவங்கள பற்றி தான் பேச போகிறோம். வீடியோ தொடர்ச்சியாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் நான் பேசுகிற தெரியும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஏம்மா அந்த vjkuttima ரொம்ப சந்தோஷமாக இருக்குமா. உன்னை நினச்சா ரொம்ப பெருமையாக இருக்குது. நான் உன்னை திட்டுறேன்னு நினைக்காத, உனக்கு அட்வைஸ் தான் பண்ணுறேன். நீ வந்து பண்ணுற விஷயம் நம்ம நாட்டுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எங்கள் எல்லாருக்கும் மனசு நிறைஞ்சலாக இருக்குது. ஏன் தெரியுமா? நீ வந்து அந்த கமாண்டை போட்டு போடுறவங்களுக்கு அப்படியே தவறான வார்த்தையில் பேடு கமாண்டாக போட்டு பாட்டாக இது பண்ணி படித்து பேசிடுற. இப்போ உன்னைய பார்த்து ஒரு 5 பேர் கப்புள்ஸ், 5 கப்புள்ஸ் ஃபேமிலி, அவங்க உன்னைய மாதிரியே வர்ற கெட்ட வார்த்தையை எடுத்து வச்சு பேசி நம்மளும் ட்ரெண்டிங் ஆயிடலாம், நம்மளும் ஒரு விஜே ஆயிடலாம், உன்னைய மாதிரி நம்மளும் ஜெயிச்சிடலாம், ஃபேமஸ் ஆயிடலாம்னு நினச்சி கெட்ட வார்த்தையை பேசி ட்ரெண்டிங் ஆகலான்னு ஒரு திட்டம் இருக்குன்னு எனக்கு தெரியாமல் போச்சு. இருந்துச்சுன்னா நான் பேச மாட்டேன், பேசுகிறவங்களை பிடிச்சி உள்ளே விடு, கண்டிப்பாக உள்ளே கொண்டு வச்சு கும்மி அடிக்க வச்சிருவேன். அதான் உண்மை. ஏம்மா இப்படி நீ வந்து ஒரு படித்த பிள்ளை, ஒரு விஜேவாக இருக்க, உனக்கு தான் பேடு கமாண்டு போடுதாம்னு தெரியுதுல, நீ எதுக்கு அந்த கமாண்டை படித்து அவங்கள ஊக்குவிக்கிற? நீ ஒரு வாட்டி ஒரு கமாண்ட் எடுத்து படிச்சேன்னா அடுத்து தான் உனக்கு கமாண்டு போட்டுக்கிட்டே இருப்பாங்களே. அதுக்கப்புறம் நீ கமாண்ட் எடுத்து படிச்சிருக்க, அதையும் ஒருத்தன் பாட்டாக எடுத்து தூத்துக்குடி கொத்தனாரு தூக்கி போட்டு அவன் வாயில மிதிச்சாருன்னு பாட்டை போட்டான் பாரு, அவனையும் சேர்த்து விளக்கமாத்த கொண்டு அடிக்கணும். அதுதான் உண்மை. நீ நம்ம ஏற்கனவே நம்ம நாட்டில் சமூக சீர்கேடு அதிகமாகிக்கிட்டே போகுது. ரோட்டில் ஒரு ஆள் பொம்பளை அக்கா, ஒரு அக்கா மாதிரி பொம்பளை பிள்ளை நடந்து போக முடியல, அவன் தூக்கிட்டு போய் என்னெல்லாம வேலை நடந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அந்த பிள்ளையோட வாழ்க்கையை சீரழிக்காங்க. இன்னும் கொஞ்ச நாளில் ரோட்டில் சின்ன குழந்தைங்க, 5 வயசு குழந்தை, 10 வயசு குழந்தை கூட நடக்க முடியாது, கண்டிப்பாக நடக்க முடியாது. நீங்கள் பண்ணுறது வந்து அவ்வளோ ஒரு ஆபாசமான வார்த்தையாக இருக்குது. இந்த மாதிரி கெட்ட வார்த்தையை பேசுறியம்மா, உனக்கு என்ன மேலே பெருமை இருக்குது? உன் வீட்டில் உங்கள் அக்கா தங்கச்சி, உங்கள் சித்தப்பா மக்கா பெரியம்மா மக்கா பிள்ளைகள் பார்க்காதா? உன் தங்கச்சி மாதிரி பிள்ளைகளாம் பார்க்காதா? அவங்க இதை பார்த்து கெட்டு போக மாட்டாங்களா? எங்கள் வீட்லேயும் சின்ன பிள்ளைங்க மகா இருக்கா, பொட்டை பிள்ளை இருக்கா, எங்கள் அக்கா தங்கச்சி மாதிரி இருக்கா, அந்த வீடியோ பார்க்குறாங்க. உன்னை யாராவது பெருமையாக பேசுகிறாங்களா? இந்த பிள்ளை எப்படி கெட்ட வார்த்தை பேசுது, ஏன் இந்த பிள்ளை இப்படி பேசுது, இந்த பிள்ளை ஏன் இந்த மாதிரி அசிங்கமாக நாட்டை கெடுக்குன்னு தான் நினைக்கிறாங்க. உன்னை யாராவது பெருமைப்படுத்துகிற மாதிரி பேசுறதா இருந்தால் பெருமைப்படுற மாதிரி விஷயம் பண்ண 4 பேர் உன்னை பெருமைப்படுத்துவாங்க, தலையில் தூக்கி வச்சு கொண்டாடுவாங்க. நீ இந்த மாதிரி பேசி நான் பப்ளிசிட்டி ஆகணும், ட்ரெண்டிங் ஆகணும்னு நினச்சி பண்ணேன்னா சீக்கிரமாக வந்து கண்ணியமிக்க காவல்துறை அதிகாரி ஐயாவும் நீதி அரசர்களும் இருக்காங்க. இப்போ கோர்ட்டும் போலீஸும் சும்மா வேடிக்கை பார்க்க மாட்டாங்க. நீ இப்படி பேசிகிட்டே இருக்கலாம், தப்பிச்சிடலாம்னு நினைக்காதம்மா. தயவு செய்து சொல்கிறேன், உனக்கு சீக்கிரம் ஆப்பு ரெடி ஆகிட்டு கண்டிப்பாக உன்னை கேஸ் போட்டு உள்ளே வச்சிருவாங்க. உள்ளே வச்சா உனக்கு சாதாரண தண்டனை கிடையாது, தக்க தண்டனை, கடுமையான தண்டனைகள் கண்டிப்பாக கிடைக்கும். அது மட்டும் இந்த நேரத்தில் கண்டிப்பாக சொல்கிறேன் நண்பர்களே. அதனால் வந்து யார் தவறாக பேடு கமாண்டு போடுறதோ, ஆபாசமாக பேசுகிறதோ, ஆபாசமாக அவுத்து போட்டு ட்ரெஸ்ஸை அவுத்து போட்டு ஆடுறதோ, பேடு வேர்டில் பேச வச்சுக்காதீங்க. நம்ம நாட்டில் குழந்தைங்க ரொம்ப பாவமையா, பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாமல் போயிடுச்சு. அவன் ரோட்டில் போகிறோம்னா தண்ணியை போட்டுட்டு வந்து காரில் கடத்தி கொண்டு போகிறதும், பிள்ளைகளை வாழ்க்கையை சீரழிக்கிறதும் எத்தனையோ சம்பவங்கள் நடந்துக்கிட்டு நம்ம பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம். தயவு செய்து கையெடுத்து கும்பிடுறேன் vjkuttima, நான் உனக்கு அட்வைஸ் தான் பண்ணுறேன், உன்னை திட்டலை.
ஏதாவது தவறு இருந்தால் நான் மன்னிச்சுக்கோங்க அன்பு உள்ளங்களே. நான் வந்து நம்ம நாடு நல்லா இருக்கணும், நம்ம குழந்தைகள் பெண்களுக்கு பாதுகாப்பில் நல்லா இருக்கணும்னு நினச்சா நான் வந்து நான் போகிற தனி மனிதனாக நான் போராடுறேன் ஐயா. நான் என்னோடய பப்ளிசிட்டிக்கே பெருமைக்கே நான் போடலை, நான் ட்ரெண்டிங் ஆகணும்னு போடலை. சத்தியமாக சொல்கிறேன். நான் வந்து என் வீட்லேயும் அக்கா தங்கச்சி இருக்கேன், எனக்கு ஒரு பொட்டை பிள்ளை பொம்பளை பிள்ளை இருக்குது. என் பிள்ளைகள் கெட்டு போயிடக்கூடாது, நாட்டில் நிறைய சின்ன குழந்தைங்க கெட்டு போயிடக்கூடாதுன்னு தாழ்மையோட பணிவன்போட கேட்டுக்கிறேன் vjkuttima. தயவு செய்து இந்த வீடியோ பதிவை பார்த்தோன்னா எனக்காக வந்து நீ இந்த பேடு கமாண்டு போடுறது, கெட்ட வார்த்தையில் ஆபாசமாக பேச தயவு செய்து விட்டுரு. அதே மாதிரி எம்மா அந்த 5 பேருக்கு 5 கப்புள்ஸ்லாம் முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா கப்புள்ஸ் வீடியோ ரீல்ஸ் போடுவாங்க, அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். கப்புள்ஸ் வீடியோ போடுவாங்க, அவ்வளோ சந்தோஷமாக பார்ப்பேன். இப்போ எனக்கு கப்புள்ஸ் வீடியோ பார்க்கறதுக்கே சத்தியமாக தோணலைங்க. அவங்களும் இதே மாதிரி கெட்ட வார்த்தையை எடுத்து வச்சு பேசி ட்ரெண்டிங் அவங்களுக்கு இப்படி பண்ணுறீங்களே, நான் என்னத்தை போட்டு உங்களுக்கு சொல்ல. தயவு செய்து கப்புள்ஸ் ஆகி உங்களுக்கு சொல்கிறேன். சில பேர் 5 பேர் போடுறீங்க, அவங்களுக்கு சேர்த்து சொல்கிறேன், இந்த மாதிரி ஆபாசம் வீடியோ போடாதீங்க, சின்ன பிள்ளைங்க பார்க்குறாங்க, நாடு கெட்டு போயிருச்சு, அவன் அவன் என்னெல்லாம தப்பு பண்ண ஆரம்பிச்சிட்டான். தயவு செய்து சொல்கிறேன், எனக்காக நீங்கள் இந்த இந்த மாதிரி ஆபாசம் பேசாதீங்க அன்பு உள்ளங்களே. ரைட் நண்பர்களே, உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சதுன்னா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி ஷேர் பண்ணி மறக்காமல் நம்ம nellaivelu social media YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல்லை அமுக்கி சப்போர்ட் பண்ணுங்க நண்பர்களே. நன்றி, வணக்கம் அன்பு உள்ளங்களே.